Hi Y T property viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஆன் மெயின் ரோட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தொலைவிலே அமைஞ்சிருக்கிற ரெசிடென்சியல் பர்பஸ் கொண்ட ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டியம்பாக்கம் ஒட்டியம்பாக்கம் ஆன் மெயின் ரோட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிறது. நிறைய லே அவுட்டை கொண்ட அமீர் நகர். அமீர் நகருக்குள்ளே நீங்கள் போனீங்கனாலே ரீசெண்டாக இந்த லாஸ்ட் ஒன் இயர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லே அவுட் வந்துருச்சு. நீங்கள் அமீர் நகருக்குள்ளே போனாலே உங்களுக்கு தெரியும், சிஎம்டி அப்ரூவல்லையே ஒரு நூறு மீட்ரு இரநூறு மீட்டரை மட்டும்தான் தார் ரோடு போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரப்பீஸ் தான் கொட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ நீங்கள் ரீசெண்டாக இந்த வீக்கில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் வந்து தார் ரோடு நாற்பது அடியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா உள்ளே வந்து ரெசிடென்சியலாக ஏகப்பட்ட லேஅவுட் வந்துருச்சு. எல்லாமே ரீசேலாகவும் வந்திருக்கு. ஸோ புதுசாக லேஅவுட் போட்டு அதிலிருந்துமே கொடுக்குற அளவுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் அங்கே டெவலப் ஆகிட்டுருக்கு. ஸோ அப்படியே இருந்தாலும் நம்மக்கிட்ட ரேட் வந்து பர் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி எழுநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்குமே பர் ஸ்கொயர் ஃபீட் கொண்ட லேஅவுட்ஸ் ரீசேல் ப்ராப்பர்ட்டி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு ஒரு வீடியோவாக போடாமல் ஒரே வீடியோவில் எல்லா ப்ராப்பர்ட்டியை பற்றி பேசிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ அமீர் நகர், ஒட்டியம்பாக்கம் அமீர் நகரில் resale properties per square feet ஏழ்நூறுவாய்க்கு on main ரோட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பிளாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபது தான் நிறையா இருக்குது. ஒரு கிரவுண்டு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டாக சிஎம்டி அப்ரூவ்டில் இருக்குது. ஒட்டியம்பாக்கத்தில் மூணாயிரத்தி எழுநூறுவா நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே தானே இருக்குது. நீங்கள் எப்படி ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு தரீங்க அப்படின்னா ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆன் ப்ராப்பர்ட்டிலேயும் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு அசட்டாக வாங்கி ஒரு ஃப்யூச்சரில் டெவலப் பண்ணுற அளவுக்கான ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. இதே ஃபார்ட்டி ஃபீட் ரோடில் கனெக்டிங் ரோடு டுவெண்ட்டி ஃபீட் ரோடில் நார்த்து ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ இதே மாதிரியான தொடர்ந்து ஒரு நாலஞ்சு ப்ராப்பர்ட்டி அமீர் நகர்லேயே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ரேட் கம்மியாக இருக்கிறதுனால நத்தம் புறம்போக்கு பட்டா அப்படின்னு இல்லாமல் சிஎம்டிஏ அப்ரூவ்டில் லோன் எலிஜிபிலிட்டியோட இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ரீசேலுக்கு கொடுக்குறாங்க. இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Y T properties YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை ரீசேலுக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ உங்ககிட்ட ஒரு தரமான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை கரெக்டான முறையில் வந்து ரீசேல் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க உங்களுக்கு கூடுதல் தகவல்கள் சொல்லுவாங்க. தொடர்ந்து Y T properties YouTube சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரியான தொடர்ந்து ரீசேல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். Gated community properties, individual, independent villas, apartment, commercial support அப்படிங்கிற எக்கச்சக்கமான ரீசேல் ப்ராப்பர்ட்டிஸை வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒய்டி ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.